Msv பத்தி பேசணும்னா கண்டிப்பா அவரோட இசையில் இருக்கிற ஒரு எளிமை, முன்னாடி ஒரு எளிமை தான். அந்த எளிமையினுடைய அடையாளம் தான் இந்த டபுள் பாங்கோஸ். எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்ஸ்ட்ருமெண்ட். எழுநூறு ரூபாய் தான் இன்னைக்கு கூட நீங்க வாங்கலாம். இதை வச்சுட்டு அவர் ஒரு ஐம்பது வருஷம் தமிழ் திரையுலகை ஆட்டி படைச்சிருக்காரு. அந்த அந்த பாடல்கள் எல்லாமே காலத்தால் அழியாத பாடல்கள். இந்த சவுண்டு தான். இது வந்து எம்எஸ்வியோட சிக்னேச்சர்னு சொல்லலாம். இந்த நாலு பீட்டை வச்சுட்டு தலைவர் சொல்லுவார், எட்டுக்குள்ள மனுஷ வாழ்க்கை அடைக்கலாம்னு. எம்எஸ்வி சொல்லியிருக்கிற நாலுலே அடைக்கலாம் பாஸ். நாலுடா. One two three four one two three four one two three ஃபோர்ல எல்லா இமோஷனையும் பண்ணிடுவார் அவரு. ஸ்டார்ட் வித் ரொமான்ஸ், காதல் ரசத்தோட ஆரம்பிக்கிறோம். காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். I had gone to get some fresh air, a poem fell in my hand. I had gone to get some fresh air, a poem fell in my hand. She got that away from me. Now where did you go, baby? I just காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அவ கவிதையை வாங்கிட்டு போயிட்டா. தனியா உட்கார்ந்து படிச்சு பாக்குறா. கவிதை எப்படி போகுது? ஆகா மெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும். ஆகா walk slowly walk slowly, don't hurt your tender body. Your jasmine feet will hurt and become achy. Your hips are dancing away to glory. Don't it disturb your tender body. Oh, ஆகா மெல்ல நடமெல்ல ஆகா walk slowly walk slowly, don't hurt your tender body. So ஒரு மாதிரி லவ் ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு. இங்கிலீஷ்ல தமிழ்ல மாத்தி மாத்தி பேசி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அவங்க வெளியில பப்பிங் டான்சிங்லாம் போறாங்க, டான்சிங்லாம் போறாங்க. அப்போதான் இது நடக்குது. அவளுக்கு என்ன அழகிய முகம், there she goes, what a pretty face, here he comes, he is too nice, it is getting dark, moon is coming soon, next is wedding night, what else do you want, such a sweet bond, this is gonna go forever and ever. So எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. They're getting married. கல்யாணம் நடந்துருச்சு, தாலி கட்டலாம் முடிஞ்சாச்சு. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி ஆயிட்டாங்க. பாலும் பழமும் கைகளிலேந்தி, milk and fruits have made it to your hands, mouthful grin is slipping through your pretty lips, facing like a pretty pleasant peahen, may you be in peace like in heaven.
ஸோ ஃபர்ஸ்ட் நைட்லாம் முடிஞ்சு ஹனிமூன்லாம் போயிட்டு இருக்கு, ஜாலியா போகுது வாழ்க்கை. அதுக்கப்புறம் வாழ்க்கை தன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருது. It happens right? Breakup. அந்த பொண்ணு பிரிஞ்சு போயிடுறான். ஏதோ ஒரு வருத்தம், ஒரு மனஸ்தாபம், பிரிஞ்சு போயிடுறான். இவன் அப்படியே உடஞ்சு போயிடுறான். But life goes on, right? வாழ்க்கை போயிட்டே இருக்கும். அதனால தான் எம்எஸ்வியோட பீட்டும் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்.
அவள் பறந்து போனாளே, there she went flying, leaving me behind. She snatched and walked away with my two eyes, making me so blind. There she went flying, leaving me behind.
Sometimes வாழ்க்கை ரொம்ப கொடூரமான விளையாட்டை விளையாடும். மரணம், death happens. What to do, right? Death happens sometimes. அந்த பொண்ணு ஏதோ ஒரு காரணங்கள், ஏதோ ஒரு வியாதி, something, she passes away. What to do? We all have to face it. அவன் உடஞ்சு போயிடுறான். But life goes on, right? நம்ம இஷ்டப்படுறோமோ இல்லையோ, வாழ்க்கை போயிட்டே இருக்கும். எம்எஸ்வியும் போயிட்டே இருப்பாரு. அந்த பீட் போயிட்டே இருக்கு.
போனால் போகட்டும் போடா. What is gone is gone, you just let it go. Gone is gone, you just let it go. Oh, no one's around forever, you just gotta let them all go. Gone is gone, you just let it go. Gone is gone, you just let it go. Gone is gone, you just let it all go.
Here is M S V singing in English, everybody.
Gone is gone, let it go. Gone is gone, let it all go. Gone is gone, let it all, let it all, let it all go. Let it all, let it all, let it all go. Let it all, let it all, let it all go. இரவல் தந்தவன் கேட்கின்றான் அதை இல்லை என்றால்.
This is Kannadasan lyrics, everybody. இங்கிலீஷ்ல ட்ரை பண்ண முடியல, இம்பாசிபிள்.
இரவல் தந்தவன் கேட்கின்றான் அதை இல்லை என்றால் அவன் விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா? வாழ்க்கை என்ப
Put your hands together, everybody.
வாழ்க்கை என்பது வியாபாரம், அதில் ஜனனம் என்பது வரவாகும், இந்த மரணம் என்பது செலவாகும். போனால் போகட்டும், what is gone, you just let it all go.